ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் உத்திர நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் காலை எட்டு மணி வரை மகர ராசி நேயர்களும், அதன் பின்பாக கும்ப ராசி நேயர்களும், குறிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம் மற்றும் பூராடம். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கும்பம் மற்றும் மேஷம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாளாக அமையப்பெறுகின்றது. அதே நேரத்தில் இன்றைய தினம் கரசை கரணம் நிறைந்த நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சுபமுகூர்த்தம், அதோடு கரசை கரணமும் வருகின்ற பொழுது அந்த முகூர்த்தத்தினுடைய பலம் வந்து அதிகரிச்சிரும். அந்த முகூர்த்தத்தின் பலம் அதிகரிக்கிறது இன்னுமே நல்ல மேன்மையானது. அதே போல் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இன்றைய தினம் இரவு பதினோரு மணியிலிருந்து பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை அந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது இறைவனர்களால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கரசை கரணத்தின் பொருட்டு. ஆக பயன்படுத்திக்கிறது நல்லது. இரவு பதினோரு மணியிலிருந்து பதினொன்று நாற்பது, சரிங்களா, பயன்படுத்திக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷத்தை பொறுத்த மட்டும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சுள்ளு சுள்ளுன்னு கொஞ்சம் கோவம் வந்துருங்க. உங்கள் கோவத்தினால பிறர்கிட்ட எப்படி பேசுறது, இப்படி பேசுகிறதா அப்படி பேசுகிறதா எதையுமே யோசிக்காம படபடன்னு உங்கள் டாமினேஷனில் பேசிடுவீங்க. அதனால் பிறரினிடம் பெயர் கெட்டுக்கொள்வதற்கு வாய்ப்பு இன்றைய தினம் மிக அதிகம். மனசில் படித்து பேசிட்டேன், அதை எங்கே பேசணுங்கிறது ஒரு இது இருக்குல்ல, அதை பார்த்து பேசணும். அதே நேரத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டிய நாள் பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஓகே தான், சிறப்பான நாள். இதில் வருமானம், தொழில், பொருளாதாரம் அனைத்திலும் மேன்மை மிகுந்த நாள் நண்பர்களே. தொட்டதெல்லாம் வெற்றி தான். உங்கள் குழந்தைகளால் நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் எதுலேயும் உங்களை நீங்கள் முன்னிறுத்துவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அதே போல் இன்றைய தினத்தில் இன்னொரு இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் தொந்தரவுகள் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மடமடன்னு குறைஞ்சி போயிடும் இன்னைக்கு, சரிங்களா? சரி, கிருத்திகை. மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு அழுத்து அழுத்து அழுத்துன்னு அழுத்திடுவாங்க. ஒன்று, நீங்கள் உயர் அதிகாரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை அழுத்தி அவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்கிடுவீங்க.
நீங்கள் உங்களுக்கு மேலே உயர் அதிகாரியாக இருக்கவங்க உங்களை அழுத்தி கெட்ட பேரை நீங்கள் அவங்கள திட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்பட்டுரும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்து மட்டும் டக்குன்னு அகலக்கால் வைக்கிறது பொருளாதார ரீதியாக அதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அந்த ரெண்டு விஷயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாள் மேன்மையான நாள். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் உத்தியோக அமைப்புகள் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையப்பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயலில் ஒரு நிதானத்தன்மை மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாளாகவும் ஒரு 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 எல்லா விதத்திலும் நீங்கள் ஒரு பெயர் புகழ் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் அடுத்த கட்டத்தை நோக்கி டெவலப் ஆகிறதுன்னு எல்லா விதத்திலும் ஏற்றங்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இருக்கிற வேலை வாய்ப்புகளையும் நல்ல ஒரு புகழ் பெறுவீங்க. அந்த அளவுக்கு ஏற்றம் மிகுந்த நாள். உங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கின வண்ணம் காணப்படும். தகப்பனார் வழியிலிருந்து நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு ஈகோ அல்லது நாங்கிற ஏதோ ஒரு விதத்தில் இந்த உணர்வுகள் அதிகமாக மேலோங்கிறதுனால உறவுகள் கிட்ட சண்டை போட்டுருவீங்க இன்னைக்கு. குறிப்பாக தகப்பனார், ஒன்று அவரோட உடல்நிலை தொந்தரவாகலாம் அல்லது உங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தகப்பனாரை டிஸ்டர்ப் பண்ணும் இன்றைய தினம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் திடீர்னு எதிர்பாராத மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ், தொலைதூரத்துக்கு பயணப்படுறது அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் ஏற்படும். பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் ஓரளவு நல்ல மேன்மையான நாளாக அமைகின்றது. தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாளாக அமைகின்றது. பிடித்த இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தகப்பனாருடைய பெயர் புகழ் உங்களுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. பூசம் கடகத்தை சார்ந்தவர்கள் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படும். உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து பின்னடைவு பின்னடைவுகள் அனைத்தும் குறைந்து புதிய புதிய பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஒன்று முடிச்சதுன்னு நினச்சி இன்னொன்று ஆரம்பிச்சிருச்சேப்பா அப்படிங்கிற மாதிரி அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக தொழில் அகலக்கால் வைக்காதீங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கின்ற நாள். இன்றைக்கி வாக்கு கொடுப்பீங்க, கொடுத்துட்டு அதை சிரமப்பட்டு காப்பாற்றுவீங்க. ஏ கஷ்டப்பட்டு கொடுத்த வாக்கு காப்பாற்றுங்க அப்படின்னு பேர் கிடைக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டியது இருக்குது. அதனால் அவசரப்பட்டு பெரிய வாக்கு கொடுத்துறாதீங்க. கையில் ஒரு நல்ல பணப்புழக்கம் இருக்கின்ற நாள். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கியுள்ள நாள். உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் மரியாதை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள்.
சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து ஒரு சொல்கிற அளவுக்கு பெரிய யோக நாள்னு சொல்ல முடியாதுங்க. உடல் உஷ்ணத்தால் தொந்தரவு, தேவையில்லாமல் நீங்கள் யாரு கூட பழகினாலும் ஒன்று அவங்க உங்களை டாமினன்ட் பண்ணிடுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கள டாமினன்ட் பண்ணிடுவீங்க. அந்த டாமினன்ட் பண்ணுறதுனால ஒரு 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 உறவுகளுக்கு இடையில ஒரு இணக்கம் குறையிறது இன்றைய தினம் காணப்படும். அந்த விதத்தில் அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அந்த உறவுகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். கோபதாபங்களை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறிப்பாக வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? புறா பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி அமைப்பு மேலோங்குகின்ற நாள், திருமண அமைப்புகள் உறுதி செய்யப்படுகின்ற நாள், தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழிலில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாளாக விளங்குகின்றது. இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்து தொந்தரவு, மருத்துவ செலவு, வீண் விரயம், இது மூணு அதிகரிக்கும். வீண் விரயம் மீன்ஸ் எதிர்பார்க்காம திடீர் திடீர்னு அன்வான்டாக நமக்கு நடக்கும். அதனால் உடல்நிலையில் ரொம்ப கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகம் ஏற்படுவது மாதிரியான நாள் என்பதனால் கூடுமானம் வரையிலும் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. விரயச் செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய வருமானம் மறுபுறம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதேபோல் சித்திரை சித்திரை நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாமை சார்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எல்லா விதத்திலும் ஏற்றங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றங்கள் தான். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நல்ல மேன்மை உண்டு. உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரெண்டு மூணு நாட்களாக உடம்பு முடியாமல் இருந்தவங்களுக்கு கூட ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் என்ன ஒன்று, எதுலேயும் ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இன்னும் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்திருக்கலாமே அப்படின்னு அந்த ஒரு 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 திருப்தியற்ற நிலை அது இன்னைக்கு மேலோங்கின வண்ணம் உங்ககிட்ட காணப்படும். அந்த ஒரு நிலையினால தான் மற்ற எல்லா விஷயமும் நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் போதுங்கிற மனமே பொன்சை மனம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டீங்கன்னா சிறப்பு தான். சரிங்களா? ஓகே. விசாகம் விசாக நட்சத்திரம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் உங்களுடைய பெயரும் புகழும் நல்லா அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் செய்யாமல் கொஞ்சம் நிதானித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்தீர்கள் என்றால் அனைத்திலும் வெற்றி உங்கள் பக்கம். புதிய முதலீடுகள் செய்யவும் சிறந்த நாள். சரிங்களா?
அனுஷம். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை கொஞ்சம் டல்லாகும். குழந்தைகளோட படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் சார்ந்து குறிப்பாக சிறு குறு சில்லறை வணிகர்கள், அன்னன்னைக்கு முதலீடு போட்டு காய்கறி வியாபாரம், ஒரு பானிபூரி கடை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது இதெல்லாம் அன்னைக்கு முதலீடு போட்டு அன்றைக்கி நீங்கள் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுறவங்க பெரிய முதலீடுகள் இன்றைக்கி முன்வைக்காமல் இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு பெரிய பண ஓட்டம் கிடையாது. அதனால் கொஞ்சம் உடல்நிலையும் தேவையில்லாத பணவரவு முதலீட்டை தவிர்க்கிறதும் சிறப்பு. கேட்டை. கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி முதலீடுகள் செய்ய சிறந்த நாள், கல்வியில் ஏற்றம் மிகுந்த நாள், ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் பெறுகின்ற நாள். உயர்தர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி சேர்க்கிறதுக்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். தனுசு. தனுசு ராசியை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் வீண் அலைச்சலை ஏற்படுத்தும். தகப்பனாரோடு தேவையில்லாத வாக்குவாதத்தை ஏற்படுத்தும். இது ரெண்டுத்துலேயும் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயலையும் எடுத்தோம்னு உங்களால் முடிக்க முடியாது. இதை பண்ணி அதை பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனால் அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? பூராடம். பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் முயற்சிகளில் வெற்றி பெறுகின்ற நாள், பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய மூத்த சகோதரன் அல்லது தகப்பனார் இவர்களினுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நாள். புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் அறிமுகமாகக்கூடிய நாளாக பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் பேச்சால் வீண் வாக்குறுதிகளால் சில செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். குடும்பத்தில் யாருக்கேனும் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கின்றது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைவதற்கான அமைப்புகள் அதிகம். ஆக கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் இன்றைய தினம் ஒரு லிமிட்டுக்குள்ளே அதை வச்சுக்கிறது சிறப்பு. அந்த லிமிட்டுக்குள்ளே அது இருந்துருச்சுன்னா ஓகே தான். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு அமைப்பிலும் அளவுக்கு அதிகமான தொழில் முதலீடுகள், பொருளாதார முதலீடுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுவது மிக மேன்மைகளை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறத உத்திராட நட்சத்திரக்காரங்க வச்சுங்க. வீண் பேச்சை தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும், குறிப்பாக குடும்பத்தில். சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிடணும். திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல வ வருமானத்திற்கான நாள், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறதுக்கான நாள். உங்களுடைய பேச்சு அனைவருக்கும் நம்பிக்கையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பேச்சு குடும்பத்தில் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. அவிட்டம். மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் சிறப்புற அமைகின்ற நாள். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். எதிலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
சதயம், சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உடல் உஷ்ணம் சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகிறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய வீண் டாமினேஷன், வெட்டி பந்தானால பெயரை கெடுத்துக்கிடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் வெட்டி பந்தாக்களை தவிர்த்து கொள்வது நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடணும், சரிங்களா? இது ரெண்டு நீங்கள் இன்றைக்கி பின்பற்றிக்கிட்டீங்கன்னா சிறப்பு, உண்மையிலேயே சிறப்பு, சரிங்களா? புரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடியதுனால் லீடர்ஷிப்பிங் குவாலிட்டி மாதிரி புதிய பொறுப்புகள் உத்தியோகத்தில் வழங்கப்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பலராலும் மதிக்கத்தக்க இடத்தில் நீங்கள் இன்றைய தினம் அமர்த்தப்படுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது, சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் நல்ல நாள். உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, விரயச் செலவுகள் அதிகரிக்கும். தொழில் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகளை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு கடன் அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமான முறையில் உண்டு. அதனால் கூடுமானம் வரையிலும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. பெரிய அளவு அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ரேவதி, ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் விரய செலவுகள் ஒருபுறம் அதிகரித்தாலும் சுப விரயங்களை கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். கேட்கின்ற இடத்துல வங்கி கடன்கள் கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் பெரிய அளவு கடன் வாங்கி வச்சிடாதீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த அந்த பிரச்சனைகள் சிறு மருத்துவ செலவுக்கு பிறகாக கண்ட்ரோலில் வந்து ஓரளவு தீருகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.